தமிழக அரசியல். திமுக ஓரணியில் தமிழ்நாடு, அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், பாமக உரிமை மீட்பு தலைமுறை தாக்க, டிவிகே விஜய் மக்களை சந்திப்பார், தேமுதிக சுற்றுப்பயணம். இதுதான் இன்றைய அரசியல் கட்சிகள் கூறி வரும் நடைமுறையில் உள்ளது. இவை மூ இவை மூலம் மக்கள் பிரச்சனையை தீர்ப்போம் என்ற ஒரு வாக்கியம் கிடைக்கின்றது. ஆனால் மறைமுகமாக மக்கள் பல தலைமுறைக்கு பாதிப்பை ஏற்படுத்த காரணம் காடுகள் அழிப்பு, மரங்கள் அழிப்பு, கனிம வளம் அழிப்பு, ஆற்று மணல் திருட்டு. இதன் மூலம் இன்றைய மனிதன் பாதிக்கப்படுவது குறைவு. ஆனால் அடுத்த தலைமுறை மனிதர்கள் பாதிப்பு என்பது நிச்சயம். அந்த மனிதர்கள் இன்றைய அரசுகள் செய்யும் இது போன்ற இயற்கை அழிப்பால் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளது. வாய் பேச முடியாத ஜீவன், ஆடு மாடு மரம். அதனால்தான் செந்தமிழன் சீமான் மாடுகள் மாநாடு நடத்தினார், மரங்கள் மாநாடு நடத்தினார். இனி தண்ணீர் மாநாடு, மலைகள் மாநாடு. இதன் மூலம் மனித இனம் பாதுகாக்கப்படும். இதுதான அரசியல், இதுதான மக்கள் சேவை. அதைத்தான் சீமான் பேசுகிறார். ஓரணியில் தமிழ்நாடு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், உரிமை மீட்பு, இதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த அடிப்படை இல்லாமல் இவை எதுவுமே சாத்தியமில்லை. அனைவருக்குமான அரசியல் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் சீமான் கொள்கை உள்ளது. இன்றைய அரசியல் கட்சிகள் செய்வது மேலோட்டமாக அரசியல் செய்கின்றனர். மேலே பார்ப்பதற்கு நன்றாக இருக்கும், உள்ளே சென்று பார்த்தால் அனைத்தும் கூமுட்டை. பகுத்தறிவு மக்களுக்கு ஏற்பட காரணம் திராவிடம் என்றால், கோமணம் கட்டி விவசாயம் செய்தவன் பேண்ட் சட்டை போட்டு கோட்டு அணிந்து முன்னேறி சென்று விட்டான். விவசாயம் அழிந்து விட்டதே, யார் விவசாயம் செய்வது? இதைத்தான் சீமான் கேட்கிறார், மாற்ற விரும்புகிறார் இந்த விஷயத்தை தான். அடுத்த தலைமுறை மனிதனுக்கும் மூன்று வேளை பசிக்கும், இதை மாற்ற முடியாதல்லவா என்பதைத்தான் மாற்ற முடியுமா முடியாதா? அதை யோசித்து தான் சீமான் என்ன சொ சொன்னார்? விவசாயம், ஆடு மாடு மேய்ப்பவன் அனைவருக்கும் அரசு பணி. இதன் மூலம் மனிதனின் அடிப்படை தேவைகள் மற்றும் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். அமெரிக்காவில் விவசாயிகள் அனைவரும் பெரும் பணக்காரர்களாக உள்ளனர். ஆனால் நம் தமிழ்நாட்டில் விவசாயிகள் ஏழைகள்.
மேலாடை அணிவதற்கு அவர்களிடம் காசு இல்லை. ஒரு சுக சுகமான வாழ்வு வாழ்வதற்கு வழி இல்லை. அதுதான் இன்றைய விவசாயிகளின் நிலைமை. அப்படிப்பட்ட விவசாயிகளை அமெரிக்காவில் உள்ளவர்கள் போல் நாமும் வசதி படைத்தவர்கள் ஆக்க வேண்டும் என்றால் விவசாயத்தை கையில் தூக்க வேண்டும் அரசு. தமிழ்நாட்டில் விவசாயம் அழிந்து அழிந்து வருகிறார்கள் விவசாயிகள். இந்த முறையை மாற்றி விவசாயத்தையும் விவசாயிகளையும் காக்க ஏர் உழவன் விவசாயி சின்னத்தை வாங்கிய செந்தமிழன் சீமானால் மட்டுமே முடியும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டனர். ஒவ்வொரு தமிழனும் நாம் தமிழர் என்று சொல்லும்போது நமது சொந்தம், நமது நமது சொந்தம் என்ற உணர்வு, நமது நட்பு, நமது இரத்தம், நமது என்ற உணர்வு வருகின்றது. தமிழர் என்ற வார்த்தை கெட்ட வார்த்தை போல் ஆகிவிட்டது. தமிழர் என்று சொன்னால் சரியாகுமா, சொல்லலாமா என்று சந்தேகம் வருகிறது. அப்படி இருந்த நிலையை மாற்றி நாம் தமிழர் என்று பெருமை கொள்ளும் அளவிற்கு சொல்ல வைத்துள்ளார். தனது கட்சியின் பெயரே நாம் தமிழர் தான். ஒரு காலத்தில் தாழ்த்தப்பட்டவன் கோவிந்தன் என்று பெயர் வைக்க வேண்டும், உயர்ந்தவன் கோவிந்தசாமி என்று வைத்துக் கொள்வான். அதை மாற்றி இன்று நிலைமை மாறிவிட்டது. அனைவருமே கோவிந்தசாமி தான். அது போன்றுதான் இந்த தமிழ் தமிழர் என்ற உணர்வை அடிப்படையில் மக்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தான் நாம் தமிழர் என்று சீமான் வைத்துள்ளார். இந்த ஆகையால் இப்போது மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டனர். எது தேவை? இயற்கை வளம் தேவை, விவசாயம் தேவை, ஆடு மாடுகள் தேவை. அவை இல்லை என்றால் மனிதன் இந்த பூமியில் வாழவே முடியாது என்பதை புரிந்துதான் அதற்கான அரசியலை செய்து வருகிறார் செந்தமிழன் சீமான். இது இன்றைய இளைஞர்கள் மத்தியில் நன்கு பரவி வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போம் என்று தலைப்பு கொடுத்தது முதலமைச்சர் நாற்காலியை அல்ல, மக்களின் மனசாட்சி, அந்த மனசுக்குள் உள்ள நாற்காலியை பிடிக்க வேண்டும் என்பதுதான் அந்த தலைப்புக்கான காரணம். ஆகையால் தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் நிச்சயம் ஆட்சியை பிடிப்பார் மக்களின் மனதில். அரசியல் ஆட்சியை எப்போது வேண்டுமானாலும் பிடிக்கலாம், மக்களின் ஆதரவு தான் தேவை.